10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தேனி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள அகமலை ஊராட்சிக்கு உட்பட்ட கிராமங்களாகிய ஊரடி, ஊத்துக்காடு, கரும்பாறை உள்ளிட்ட 20 மலை கிராமங்களில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் பல ஆண்டுகளாக வசித்து விவசாயம் செய்து வருகின்றனர். சில ஆண்டுகளுக்கு முன்பு வனத்துறையினர் சார்பில் சுமார் 400க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு விவசாய நிலங்களிலிருந்து வெளியேற நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் தேனி மாவட்ட ஆட்சியரிடமும் முறையிட்ட நிலையில் வனத்துறை சார்பில் வெளியேறுவதற்காக வழங்கப்பட்ட நோட்டீஸை மாவட்ட ஆட்சியர் நிறுத்தி வைத்தார். தற்போது மீண்டும் விவசாயிகளை வெளியேற்றும் நடவடிக்கையில் ஈடுபடும் தேனி மாவட்ட வனத்துறையை கண்டித்து 20 கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் தேனி ஆட்சியர் அலுவலகம் முன்பு கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தேனி ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. வனத்துறை நெருக்கடி கொடுத்தால் தங்களது ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு உள்ளிட்ட ஆவணங்களை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்து போராட்டம் நடத்துவோம் என தெரிவித்துள்ளார்.